ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்குன்னு நான் ஒன்று பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாம் இன்றைக்கி பொட்டேட்டோவில் ஒரு கிறிஸ்பி ஸ்நாக்ஸ் ஐட்டம் ஒன்று பண்ண போகிறோம். நமக்கு ரொம்ப ஈஸியானது, ரொம்ப ரொம்ப சுலபமானது. நான் அதுக்கு ஒரு ஏழு ஏழு உருளைக்கிழங்கு நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையானது வேக வச்சு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு தோல் எடுத்து வச்சுருங்க. நல்லா கட்டி இல்லாமல் ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். கையிலேயே பிசையினாலும் பிசையலாம். இது மாதிரி இருந்து நீங்கள் பருப்பு மத்து அல்லது ஸ்மாஷர் எது இருந்தாலும் சரி, நல்லா போட்டு அமுத்தி நல்லாவே ஒரு துளி மினுக்கு கட்டி கூட இல்லாமல் நல்லா அமுத்தி பிசைஞ்சுக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாது, தண்ணி கலந்துடாதீங்க. ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையான அளவுக்கு உப்பு, மிளகுத்தூள் காரத்துக்கு தேவையான அளவு. இப்போ இதை நல்லா நம்ம கலந்துக்கலாம். இது வந்து ஒரு மாவு பதத்துக்கு வரணும். நம்ம சப்பாத்தி பூரி மாதிரிலாம் தேய்க்கிறோம்ல, அந்த மாதிரி வரணும். இதில் கொஞ்சம் ஆயில், ஒரு ரெண்டு table spoon oil, cooking oil, நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். கடலெண்ணெய் ஆயில், எந்த எண்ணெய் வேணாலும் போட்டுக்கலாம், நம்ம டேஸ்ட்டு தான். இந்த ஆயில் எதுக்கு சேர்த்துறதுன்னா எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கொண்டு வர்றதுக்காக எண்ணெய் சேர்த்துறது. இதை எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து பிசைஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம போட்ட ரெண்டு டேபிள் ஸ்பூன் பத்தலை, கொல கொலன்னே இருக்குது. திரும்ப கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கிறேன். நல்லாவே ஒரு ஸ்பூன் நான் நறுக்க எடுத்து போடுறேன். போட்டு இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கிறேன். இப்போ பிசைஞ்சு பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் உருளைக்கிழங்கு எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்தளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா இப்படி சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். அவ்வளோதான். இப்போ அடுத்தது என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நமக்கு வேணுங்கிற அளவுக்கு ஒரு பால் எடுத்து ஓரளவுக்கு எடுத்துட்டு பால் பண்ணிக்கணும். இதே போல் எல்லாத்தையும் பண்ணிக்கலாம். நம்ம ஒட்டாமல் வரணுங்கிறதுக்காகத்தான் கையில் எண்ணெய் தடவுறது. நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் பண்ணிக்கலாம். நான் ரவுண்டாக பண்ணுறேன், பண்ணிக்கலாம். நான் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ நம்ம எல்லாத்தையுமே உருண்டை பிடிச்சி வச்சுட்டோம். நீங்கள் உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் பண்ணி வச்சுக்கோங்க. நான் எல்லாத்தையுமே ரவுண்ட் ரவுண்டாக பண்ணி வச்சுருக்கேன்.
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றி ஆயில் காஞ்சிட்ருக்கு. உங்களுக்கு நீங்கள் எந்த ஆயில், கடலெண்ணெய் எதில் வேணாலும் நீங்கள் அவங்கவுங்க விருப்பத்துக்கு சுட்டுக்கலாம். என்னென்னா ஆயில் வந்து மிதமான சூட்டில் தான் இருக்கணும். நம்ம வந்து ரவுண்டாக பண்ணியிருக்கோம், உள்ளே இருக்கிற மாவு நல்லா வேகணும், நல்லா கிறிஸ்பியாக வரணும். மிதமான சூட்டில் மட்டும்தான் இருக்கணும். சூடாக எண்ணெய் காய வரலும் நல்லா ஹையில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா லோ பண்ணிவிடுங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சான்னு ஒரு துளி பிஞ்சு பின் பிச்சு போட்டு பார்த்துட்டேன். இங்கே பாருங்கள், மேலே வந்துருச்சு. நம்ம ஒவ்வொரு பாலாக இதில் சேர்த்துடலாம். நான் இப்போ நல்லாவே ஆயிலை வந்து லோவில் கொண்டு போயிட்டேன். இங்கே பாருங்கள், போட்டுக்கலாம் ஒன்று ஒன்றா. பொறுமையாக அது வேக விடுங்க. இப்போ இதை ஏன் இங்கே பாருங்கள், ஒரு சைடு நல்லா இதாக இருக்கா, இதை லைட்டாக இப்படி ஒரு ரோல் மட்டும் பண்ணி விடுங்க லைட்டாக. இது வந்து உங்களுக்கு நல்லா வே நல்லா வெந்து நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்கு செவன் மினிட்ஸ் ஆகும். ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் ஆகும். நீங்கள் இங்கேயே கிட்டேயே இருந்துட்டு பண்ணணுங்கிறதில்ல, அப்பப்போ வந்து இப்படி ஒரு சொலட்டி சொலட்டி விட்டிங்கன்னா போதும். பட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இன்னும் நல்லா செவந்து வரணும். முக்கால் திட்டம் செவந்திருக்கு, இன்னும் நல்லா செவந்து வரணும். நீங்கள் ஸ்லோவாக வைக்கும்போது உள்ளெல்லாம் நல்லா வெந்துடும். அப்பத்துக்கும் அந்த பாலுக்கு பக்கத்தில் வந்த உருண்டை நொர நொறையாக வரும்ல வேகும்போது, அதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும். இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போது வெந்துருச்சு, இதை நாம் எடுத்துடலாம். பாருங்கள், இதை எப்படியே எடுத்துடலாம். நல்லா கலர் கலர்னு சவுண்ட் வரும் பாருங்கள். கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு அதான் தெரியுதுங்களா? எண்ணெயும் உறிஞ்சிருக்காது, அப்படியே கலர் கலர்னு சவுண்ட் வரும். இதுவே நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது. இது கூட நம்ம எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கொடுக்கறதுக்காக மேகி மேஜிக் மசாலா கொடுக்குறோம். பாருங்கள், கொஞ்சமாக அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு. நீங்கள் இது வேண்டான்னா நம்ம மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம், பெப்பர் கூட போட்டுக்கலாம், சாட் மசாலா கூட போட்டுக்கலாம். அவ்வளோதான். மேலே கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதுக்காக. சூப்பரான potato crispy snacks ready ஆகிடுச்சு. இது போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ஸ்நாக்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.